வணக்கம் நண்பர்களே. கேரளாவில் ஒவ்வொரு வாரம் நாம ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர்றோம். அந்த வரிசையில இந்த வாரம் கேரளாவில் அரிய வகை ஆலயமா ரொம்ப ஸ்பெஷலா காட்டுக்குள்ள இருக்கிற இந்த ஆலயம் Malappuram மாவட்டம் செம்பரசேரி பகுதியில் அமைஞ்சிருக்கிற புதுக்கொல்லி சிவன் ஆலயம் தாங்க. ஆக்சுவலா இது ஒரு பிரைவேட் கோவிலுங்க. அதாவது கேரளாவில் மரநாட்டு மனான்னு சொல்லக்கூடிய ஒரு வகை நம்பூதிரி குடும்பத்துடைய பூர்வீக கோவில் தான் இந்த புதுக்கொல்லி சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தோட ஸ்பெஷல் இது ஒரு நீருக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயம் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பதிவுல இது 6வது தண்ணி கோவிலா இடம் பிடிச்சிருக்குது. இந்த கோவில்ல பிரதானமா அமைஞ்சிருக்கிற மூர்த்தி வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய சாட்சாத் சிவபெருமான் தான். முழுக்க முழுக்க கருவறையை சுற்றி காணப்படுற தண்ணீரானது வருஷம் முழுக்கும் இங்க அப்படியே தான் இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா வருஷத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள்ல மட்டும் இங்க இருக்கக்கூடிய தண்ணி வத்துனா மட்டும்தான் இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பிரதான மூர்த்தியான சிவபெருமானை நாம தரிசிக்க முடியும்னு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு அழகான அடர்ந்த வனம் நிறைஞ்ச இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயம் ஒரு அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ஆலயத்தை சுத்தி சின்ன சின்ன அரிய வகை உயிரினங்களும் காணப்படுது. நான் இப்போ ரீசெண்டா இந்த கோவில்ல விசிட் பண்ணேன். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்தை பத்தின முழு விவரத்தை நம்மளுடைய சேனல்ல கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம இதோட முழு பதிவை அங்க போய் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்தை மறக்காம லைஃப்ல ஒரு டைமா விசிட் பண்ணி பாருங்க.